அண்ணே. அண்ணே, அண்ணே.
நித்திர வந்துட்டு இருக்கேன் எனக்குள்ள. போடா, வெளியே போடா.
அண்ணே, எழும்புங்கண்ணே. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வேணுண்ணே.
உனக்கு என்ன இப்ப வாழ்க்கையில மாற்றம் வேணும், அவ்வளவு தானே?
ஆ.
ஒரு எழும்பு.
அண்ணே, இந்த மாற்றம் இல்லண்ணே, வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் சொல்லுண்ணே.
என்னடா உனக்கு பிரச்சனை? வீட்டுல இருந்தா நிம்மதி இல்ல, இங்க வந்தா உன்னோடய நிம்மதி இல்லாம இருக்கு. உனக்கு என்னதான்டா பிரச்சனை இப்ப?
அண்ணே, நம்மெல்லாம் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்ண்ணே.
ஓ.
ஆ.
என்ன சாதிப்போம்? சொல்லு கேட்போம்.
பேசாம ஆட்டோ ஓடுவோமா?
ஆட்டோ? சைக்கிள் வாங்கி தரக்கே நமக்கு வக்கில்ல, இதுல ஆட்டோ.
சரி, அதுவும் உண்மைதான்.
இதுக்கு தான் நான் வேலைக்கு போறத பத்தி யோசிக்கிறதே இல்லை.
ஒரு டீ கடை போட்டா என்ன?
டீ கடையோ?
ஆ.
டீ ஊத்தி நீ நானும் தான் குடிக்கணும். எங்கட கடையில வேற ஒருத்தரும் குடிக்க மாட்டான்.
உண்மை கதை, உண்மை. அப்ப என்னென்ன செய்வோம்? ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்ண்ணே.
என்னோட சேர்ந்து உருப்படுற கதை கதைச்சிட்டா.
ஆமா.
தூங்கிட்டு இருந்த என்னையும் எழுப்பிட்டா.
எழுப்பி விட்டேன்.
ஏதாவது செய்யத்தான் வேணும். என்ன செய்யறது?
அண்ணே, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா என்ன?
யூடியூப் சேனலோ?
ஆமா.
அத ஆரம்பிச்சா என்னடா செய்யறது?
அண்ணே, உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன?
யாழ்ப்பாணத்துல இருக்காங்களோ, அவ்வளவு பேரும் செய்யற இதான் அண்ணே. இதாலதான் வருமானம் கூடுது. வெகனார் என்ன, KDH என்ன, RC 200 bike என்ன.
உண்மையாவோட?
உண்மையா தான் நான் சொல்றேன்.
எங்களை இந்த சனம் பார்க்குமுடா?
நம்மட சனத்துக்கு சோசியல் என்ன கொடுத்தாலும் போகும் தான், இதை பார்க்காதா?
சரி. அப்ப யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறோம்.
ஆரம்பிச்சிருவோம்.
எங்களை சனம் பார்க்கும் அப்படியோ?
பார்க்கும்.
நானும் நீயும்.
நானும் நீங்களும் தான், வேற யாரு?
அப்ப ஒரு முடிவோட தான் வந்திருக்க.
முடிவோட தான் வந்திருக்கேன். செய்யறோம்.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவோமா? தம்பி, நாங்க 17 ப்ரோ மேக்ஸ் ஒன்று வாங்குவோம்.
வாங்குவோம்.
அடுத்தது ரோட் மைக் வாங்குவோம்.
அதுதான்.
ஆசூஸ் லேப்டாப் வாங்குறோம்.
என்ன laptop?
Asus, Asus.
Asus, right.
சரி, அப்ப ஷூட் போயிடுவோம்.
போயிடுவோம்.
வீடியோ போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
Welcome to
அண்ணே, எல்லாத்தையும் காப்பி அடிக்க கூடாது.
Welcome to Thusanth vlog.
இதெல்லாம் இங்கே உருப்பட போகுது. அப்போ இன்றைக்கு ரெண்டு தொழிலதிபர்மாரும் என்ன திட்டம் போட்டிருக்கிறீங்க?
அண்ணே,
யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறோம்.
யூடியூப்போ?
டெஃபினெட்லி.
இது உருப்பட்ட மாதிரி தான். அடியே வள்ளி, இந்த கதையை கேட்ட நீ, உவேல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போயினவாம். இது நடந்த மாதிரி தான்.